ஜீவ புஸ்தகம் என்பது, அதாவது யெகோவா தேவனுக்கு கையில் இருக்கக்கூடிய நிறைய புஸ்தகங்கள் வேதாகமம் சொல்லுது. அது ஒவ்வொரு புஸ்தகம், நான் இன்னைக்கு எத்தனை புஸ்தகம் பேச முடியுமோ அதை மட்டும் பேசி முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் தேவன் ஆகிய யெகோவா கையில் இருக்கக்கூடிய புஸ்தகங்கள் எழுதப்பட்டிருக்கு. அதனால்தான் புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. கடைசி நியாய தீர்ப்பும் போது ஒரு புஸ்தகம் இல்லை திறக்கிறது, புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. இயேசு கிறிஸ்துவுக்குன்னு தனியாக இருக்கக்கூடிய புஸ்தகம் தான் அந்த ஜீவ புஸ்தகம். அது யெகோவா தேவன் இல்ல. அதுக்கு நிறைய எவிடன்ஸுங்களுக்கு இருக்கு. அதை பார்த்தீங்கன்னா தெரியும். வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூணு எட்டு வாசிங்க. அதுல உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி, அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி யாரு? இயேசு கிறிஸ்து. அவருடைய சொந்த புஸ்தகம் தான் எந்த புஸ்தகம்? ஜீவ புஸ்தகம். அப்ப இந்த புஸ்தகம் அவர் முப்பத்தி மூன்று வருஷ காலம் இந்த பூமியில வாழ்ந்தார். ஆனா வாழ்ந்த காலங்கள்ல ஒரு புஸ்தகம் கூட அவர் என்ன செய்யல, இயேசு கிறிஸ்து எழுதினார்கள் எந்த இடத்துலயுமே வேறு புஸ்தகம் கூட அவர் எழுதல. ஆனாலும் அவரை பற்றி கோடிக்கணக்கான புஸ்தகங்கள் எழுதப்பட்டது. அல்லேலூயா. இன்னைக்கு வேர்ல்டுலேயே அதிகமாக விற்பனையாகக்கூடிய புஸ்தகம் இந்த பைபிள் தான். விற்பனை ஆகிறது மட்டுமில்ல, மற்றவங்க வாசிக்கக்கூடிய புஸ்தகம் இதுதான். அவர்